வயதான யானை ஒன்று காட்டில் இருந்தது அப்படின்னு ஆரம்பிக்கிறா. சரி, அப்ப நான் வழக்கமான கதை இல்லடா, ஏதோ ஒரு சொல்ல வர்றா அப்படின்னு சொல்லி அந்த கதையை கண்டினியூ படிக்க ஆரம்பிக்கிறேன். வயதான யானை ஒன்று காட்டில் இருந்தது. அந்த காட்டுல இருக்கிற எல்லா மரங்களும் அதுக்கு தெரியும், எல்லா விலங்குகளும் அதுக்கு தெரியும், எல்லா பறவைகளையும் அதுக்கு தெரியும், எல்லா விலங்குகளையும், எல்லா சின்ன சின்ன புழு கூட அதுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த காட்டை பத்தி அதுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. இந்த காட்டுக்கு ராஜா சிங்கமா இருந்த சிங்கமா இருந்தா கூட எல்லா முடிவுலையும் அந்த யானையிட்ட கேட்டு தான் எடுக்கும். அப்படிப்பட்ட முக்கியமான வேலையை அந்த காட்டுக்குள்ளார செஞ்சுட்டு இருந்தது. அந்த யானைக்கு தெரியாத வழித்தடங்களே இந்த காட்டுக்குள்ளார இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரி எழுதுறா. ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி. இதெல்லாம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப அந்த யானைக்கு வயசாயிடுச்சு. இன்னைக்கு காலையில ஏஞ்சதுல இருந்து அதுக்கு பசிக்குது. எங்க அதுக்கான உணவு கிடைக்குன்னு தெரியல. சுத்தி சுத்தி பாக்குது. கண்ணுக்கு தெரியிற திசையில நேரா போயிட்டே இருக்கு. ஒன்பதாவது படிக்கிற ஒரு பொண்ணு எழுதின கதை நண்பர்களே, பெரிய ஆட்கள்லாம் இல்லை, ஒன்பதாவது படிக்கிற ஒரு பொண்ணு எழுதின கதை. அந்த யானை போயிட்டே இருக்கு. தூரத்துல மஞ்சளா ஒரு தெரியுது, என்னமோ உணவுப் பொருள் மாதிரி தெரியுதுன்னு கிட்ட நெருங்க நெருங்க ஒரு வாழைத்தார் தொங்குது. அந்த வாழைத்தாரை வளைச்சு சாப்பிடலான்னு போகும்போது சுத்தி மனுஷங்க வந்துட்டாங்க. வழி தெரியாம ஊருக்குள்ளார வந்துருச்சு அந்த யானை. நம்ம என்ன பண்ணுவோம், யானையை பார்த்தோன்னே யானை வருதுன்னு அதை அடிக்கிறதுக்கு தாக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இந்த யானை அப்படியே நிக்குது. இவங்களுக்கு வந்து நம்ம போய் ஒரு யானையை தாக்கி அது திரும்ப அடிச்சிச்சுன்னா என்ன பண்றதுன்ட்டு அந்த ஊர்ல ஒரு வேட்டைக்காரா இருக்கான். அந்த வேட்டைக்காரனை கொண்டு வந்து அந்த யானையை சுட்டு கொன்னுடும் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வராங்க. அந்த வேட்டைக்காரனை அழைச்சிட்டு வந்து இந்த யானையை சுடு அப்படின்னு சொல்றாங்க. அவர் சொல்றாரு, ஏன் சுட்டே ஆகணுமா அப்படி. ஆமா அப்படி. அவர் இப்ப யானையை பாக்குறாரு. வழக்கமா இப்படி ஒரு யானை மாட்டிக்கிட்டுனா என்ன ஆகும், மக்களை தாக்கிட்டு தப்பிச்சு காட்டுக்குள்ளார போவதானே பார்க்கும். ஆனா அந்த யானை போகாம கீழேயே தரைய தும்பிக்கையால் தோண்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மக்கள்கிட்ட சொல்றாரு, இந்த யானையை விட்டுடலாமே அப்படின்னு. ஏன் விடணும் அப்படிங்கிறார். இல்ல, இந்த யானைக்கு ஏதோ ஞாபகம் மறதி இருக்க மாதிரி தோணுது, வழித்தடம் தெரியாம இங்க வந்துருச்சுன்னு நினைக்கிறாரு. நீ என்ன ஜோசியக்காரனா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அப்பதான் அந்த பொண்ணு, அந்த ஒன்பதாவது படிக்கிற ஒரு பொண்ணு ஒரே எழுதுறா, அந்த வேட்டைக்காரரும் ஒரு வயசான ஆள், அவருக்கும் ஞாபக மறதி நோய் இருக்கு. அதனால அந்த யானையை பார்த்தோன்னா நம்மளை போல அதுவும் பாதிச்சிருக்கோம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால தோணுதுப்பா, அதை விட்டுறலாம்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, விட்டுடலாம் முடியாது, நீ எப்படியாவது சுட்டு கொன்னுடுன்னு சொன்னப்ப இவர் எவ்வளவு சொல்லி கேட்கல. அதுல மருந்து வச்சு மருந்து வச்சு அந்த ஊசி வச்சு போடுவாங்க இல்லையா, அது மாதிரி வச்சு துப்பாக்கி வச்சு சுட்டுறாரு. சுட்டோன்னே யானை கீழே விழுந்துருது. ஒரு வனத்துறை அதிகாரிலாம் வர்றாங்க. யார் சுட்டதுன்னு கேட்டோம்னா அவர் தான் சொல்லி வேட்டைக்காரனை பிடிச்சி கொடுத்துறாங்க. பிடிச்சி கொடுத்தா ஒரு ஜீப்ல ஏறி உட்கார்ந்த உடனே யானை டக்குன்னு ஏஞ்சி வந்துருச்சு. எப்படி ஏஞ்சி வந்தோம்னா, ஒரு ஊசியில வந்து மருந்து வைக்காம வெறும் ஊசியை வச்சு சுட்டிருக்காரு. அந்த சத்தத்தை அதிர்ச்சியில தான் விழுந்ததே தவிர சாகல அப்படின்னு ஏச்சி வந்துருச்சு.
இதுக்கப்புறம் தான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஒரு பகுதியை அந்த பொண்ணு எழுதுறா. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த யானை ஒரு தடவை வந்துச்சுன்னா திரும்ப திரும்ப நம்ம ஊருக்குள்ளாரே வந்துட்டே இருக்கும் சார், எங்கிட்ட போய் ஜூல கொண்டு விட்டுருங்க, விலங்குகள் காட்சியகர்களே அங்க கொண்டு எங்க விட்டுருங்க அப்படிங்கிறாரு. அப்ப அந்த பொண்ணு, அந்த வேட்டைக்காரன் சொல்லுவதாக அந்த பொண்ணு எழுதியிருக்கா. வேட்டைக்காரன் சொன்னதா நீங்க நினைக்காதீங்க, அந்த பொண்ணு எழுதியிருக்கா. உங்களுக்கு பழக்கமே இல்லாத ஒரு இடத்துல, உங்களுக்கு தொடர்பே இல்லாத ஒரு இடத்துல ஒரு நாலு செவத்துக்குள்ள உங்களை அடைச்சு வச்சு இனிமே வாழ்க்கை முழுக்க இங்கதான் இருக்க போறீங்கன்னு சொன்னா உங்களால இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல. அப்ப யானை மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த வேட்டைக்காரன் கேட்கறதா ஒன்பதாவது படிக்கிற பொண்ணு எழுதியிருக்கா. நீங்க இந்த இடத்துல வயதான யானையை தூக்கிட்டு வேற ஏதாவது ஒண்ணு வச்சு பாருங்களேன், குழந்தைங்கள்ட்ட நீங்க பேச ஆரம்பிங்களேன், நீங்க நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்களை அவங்க கொண்டுட்டே இருப்பாங்க. அப்ப எங்கிருந்து அந்த கரு கிடைச்சது அந்த பொண்ணுக்கு? எங்கிருந்து அதை வந்து அழகா ஒரு கதையா மாத்தி கொண்டு வராங்க. இதை நாங்க பேசுறோம், குழந்தைங்களோட கதையா பேச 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 அவங்கள்ட்ட இருந்து எங்கள்ட்ட இருந்து கொட்டுறாங்க.